இந்த வருட அட்சய திருதியை நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெரும்பாலான மக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு இன்று அட்சய திருதியை பண்டிகையை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள ஏபிசி ஜுவல்லரி முன்பு வாழைமரங்கள் தோரணங்கள் கட்டப்பட்டு வாடிக்கையாளர்களை உற்சாகத்துடன் வரவேற்றனர். தொடர்ந்து ஏபிசி நகைக்கடையில் நகைகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. அட்சய திருதியை முன்னிட்டு அனைத்து கடைகளிலும் சிறப்பு சலுகைகளும் தள்ளுபடிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. அதே சமயம் பள்ளிகளுக்கு விடுமுறை என்பதால் அனைவரும் குழந்தைகளுடன் வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நகைகளை வாங்கி சென்றனர்.
ஏபிசிலேருந்து பேசுகிறோம். இது கஸ்டமருக்கு ஆஃபருங்கிறது என்ன, குவாலிட்டி கொடுக்குறது மட்டும் தான் நாங்கள் ஆஃபராக வச்சுருக்கோம், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா பொருள் வந்து வெறும் அழகுக்காக வாங்குறது இல்லை, அழகையும் கொடுக்குறது, அந்தஸ்தையும் கொடுக்குறோம், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் மாறிடுது. அதனால குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. சரி, நல்லாயிருக்கும். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தானே, அதனால் அந்த நாளை பயன்படுத்திக்கிறாங்க. நகையோட ரேட்டு வந்து ஏற்ற இறக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. அது என்னைக்கா இருந்தாலும் வாங்கினா விலை குறையாது, கூட தான் போகும். எல்லாமே செயினுக்கு தனியாக வச்சுருக்குறோம், ட்ராப்ஸ் வேணும்னா அதுக்கு தனியாக வச்சுருக்குறோம், அப்புறம் வெள்ளின்னா வெள்ளிக்கு தனியாக வச்சுருக்கோம், ஹாரம் நெக்லஸ் இதெல்லாம் தனித்தனியாக. ஏன்னா கஸ்டமர் எல்லாம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அதனால் ஃப்ரீயாக வருவாங்க, ஃப்ரீயாக பார்த்து போவாங்க.
வணக்கம், நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு அட்சய திருதி இது பண்ணால நாங்கள் வந்து ரிங் அந்த மாதிரி ஜுவல்ஸ் வாங்கலாம்னு வந்திருக்கோம். ஏபிசி கோல்டு பேலஸில் வந்து டிசைன்ஸ் நிறைய வெரைட்டியாக இருக்குது. எல்லாருமே வந்து வாங்க, பார்க்கலாம், வாங்கலாம். ரொம்ப ஒர்த்து தான். நாங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். Thanks.
Thiruthuraipoondi ஏபிசிக்கு நகை வந்தோம். நகை விலையெல்லாம் பரவாயில்ல, சேதாரம் செய்கூலியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. டிசைனு ஏகப்பட்ட டிசைன் இருக்குது, அது நல்லா போயிட்டுருக்கு.
அட்சய திருதிக்காக நாங்கள் நகை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். நல்ல கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்கு. அதை தவிர இங்கே வந்து இன்னும் என்ன சொல்ல போகணும்னா கைராசின்னு சொல்லலாம். மெயினாக ரொம்ப நைஸ் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு. இந்த டைம் வந்து எடுங்க எல்லாரும்.
இல்லை, நகை எடுத்தா நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.